Hello friends, welcome to eating challenge Karthick. இன்னைக்கு நம்ம சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்த என்னடா இது இன்ட்ரோடக்ஷன் மாறுதேன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அது வந்து அது போட்டோம், அது பழசெல்லாம் பழசாவே போட்டோம், நம்ம புதுசாக ஆரம்பிப்போம். ஓகேவா? புதுசாக தானே ஆரம்பிச்சிருக்கோம், அதனால புதுசாகவே ஆரம்பிப்போம். இன்னைக்கு நம்ம சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த இட்லி வித்து மட்டன் குழம்பு. இட்லிக்கு மட்டன் குழம்பு சரியான காம்பினேஷன் சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காகவே இன்னைக்கு நான் இந்த ஹாட் பாக்ஸ் ஃபுல்லாக இட்லி இருக்குது. அவ்வளோதானா? ஓ my God, idli அடுக்கி வச்சாச்சு. இன்னும் இட்லி இருக்கு, இதை சாப்பிட்டுட்டு அதை நான் வாங்கிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மட்டன் குழம்பு, தமிழ்நாடு ஸ்பெஷல் மட்டன் குழம்பு இப்படிக்கா வச்சிருவோம். ஷேடோ அடிக்குதே, அப்போ நான் இப்படிக்காவே வச்சிருவோம். லைட்டிங்லாம் இன்னும் கொஞ்சம் சரி பண்ண வேண்டியது இருக்கு. பாருங்க, குழம்புல கறி, கறியில குழம்பு. ஆஹா, அல்வா மாதிரி இருக்கு சாப்பிடுறதுக்கு. இது வந்து காரமான அல்வா அப்படிதான் சொல்லணும். அருமை. இதுக்கு இது மட்டும் கிடையாது, இன்னும் இருக்கு. சிக்கன் இருக்கு, சிக்கன் கிரேவி. வீடு நல்லா சிக்கனை வந்து குழம்பு இல்லாம நல்லா வறுத்தது. இது ஃபுல்லாக போட வேண்டாம், அப்பாவுக்கு கொஞ்சம் வச்சுட்டு நம்ம நல்லா எடுத்துக்குவோம். ஓகே, இந்தா இது அப்பா கொடுத்துருவோம். இந்த இருக்க வச்சுக்குவோம். ஆஹா, இந்த பக்கம் ஒரு மலையே குமிஞ்ச மாதிரி இருக்கு. மட்டன்ல இன்னும் கறி இருக்கு. எப்படியும் குழம்பு பத்தாது நமக்கு. இருக்கிற மட்டன் எல்லாத்தையும் அள்ளி போட்டுருவோம். எச்சி ஊறுதே. இது என்ன பரோட்டாவா ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு? ஃபைனலி ஒரு முட்டை, 3 முட்டை. 1 2 3. ஸோ இதுதான் நம்ம சேலஞ்சுன்னு சொல்ல மாட்டேன், இதை சாப்பிட்டுட்டு இன்னும் வாங்கிக்குவேன், இது பத்தாது. ஓகே, சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? டேஸ்ட்டு மட்டன் பார்த்தாச்சு, சிக்கனை ஒரு வாட்டி டேஸ்ட்டு பார்த்துருவோம். ஆஹா, அருமையாக இருக்கு. இந்த மாதிரி செஞ்சாதான் நம்ம சிக்கன் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் கிரேவி மட்டன் குழம்பு. ஓகே, நம்ம சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இட்லியை எடுத்து உள்ள தள்ள ஆரம்பிப்போமா? Ready? 3 3 3 3 3 2 2 2 2 1 1 1 1. அம்மா குழம்பு ஊற்றியும் குழம்ப காணுமே. நான் ஸ்டார்ட் சொல்கிறேன். ஸ்டார்ட். ஒரு இட்லியை ஒரே வாய் தான். எத்தனை இட்லி இருக்குன்னு சொல்லல, நீங்க யாராவது கவுண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்க. சிக்கன் மட்டன் எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டேன். நல்லா ஊறி போய் இட்லி நல்லா சூப்பரா கரைஞ்சு போச்சு. என்னது கோழியோட பின்பகுதி மாதிரி இருக்கு.
இல்லை, தலை. எத்தனை வருஷம் ஃபஸ்ட்டு? முதல்ல இது இல்லையா? 2, 4, 6, 8, 10, 35 வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். இன்னும் 10 இருக்குது. அப்போ 25 சாப்பிட்ருக்கேன்.
ஓகே, சேலஞ்ச் வெற்றிகரமாக முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சிக்கன் மட்டனும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அப்பாவுக்கும் கொஞ்சம் கொடுத்தாச்சு. உங்களுக்கு விளம்பரம் தேவைனாக்கா மேலே இருக்க நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு நம்ம வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி இந்த வீடியோ போடும்போது எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். நீங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபர்னு நான் நம்பிடுவேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட் போதும், அதை வச்சு நான் உங்களை நம்பிடுவேன். நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு நான் விளம்பரம், உங்களுக்காக நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம், அதை வந்து நான் பப்ளிசிட்டி பண்ணி தெரியப்படுத்தலாம் இல்லையா? அதனால் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, அதுக்காக நான் வந்து இந்த ஹெல்ப் பண்ணுறேன்.
ஓகே, வேற என்ன சொல்கிறது, உங்களுக்கே அது புரிஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் இதேமாரி அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். அடுத்து என்ன மாதிரி சேலஞ்செல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.